வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என்று இயேசு சொன்னார். அவரால் தான் சொல்ல முடியும். காரணம், அவர்தான் வழி. மத்தேயு 7:13 வாசிக்கின்ற போது, இடுக்கமான வாசல் வழியே நுழையுங்கள், வாழ்வுக்கு செல்லும் வழி குறுகலானது என்று சொல்லுகிறார். பரலோகத்திற்கு செல்வதற்கான வழியை தன் பாடுகளின் வழியாக உருவாக்கி கொடுத்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரே உண்மை. யோவான் 1:1 வாசிக்கிறோம், ஆதியிலே வார்த்தை இருந்தார், அவர் கடவுளோடு இருந்தார், அவர் கடவுளுமாய் இருந்தார். அந்த வார்த்தை தான் பிரியமானவர்களை 1:14 யோவானில் வாசிக்கிறோம், வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிக்கொண்டார். ஆக அவர்தான் வார்த்தை, அவர்தான் மனு உருவானார், அவர்தான் மீண்டும் வார்த்தையாயும் ஆவியாயும் இருக்கிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த உண்மையை உண்மையாகிய கடவுள் நமக்கு கொடுத்தபடினாலே அவரே உண்மை உள்ளவர், அவரே வாழ்வு, அவரே நமக்கு முடிவில்லா வாழ்வை கொடுக்கிறார். யோவான் நற்செய்தி 6:68 பேதுரு சொல்லுகிறார், யாரிடத்தில் செல்வோம் இறைவா, வாழ்வு தரக்கூடிய நிலை, வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகள் உம்மிடத்தில் தானே உள்ளன. ஆகவே வழியே கொடுப்பது இயேசு, உண்மையே கொடுப்பது இயேசு, வாழ்வை கொடுப்பது இயேசு. ஆகவே அவர் தன்னை குறித்து சொன்னார், நானே வழியும் உண்மையும் வாழ்வும். வழியாகிய உண்மையாகிய வாழ்வாகிய இயேசுவை பற்றி கொள்வோம், அவரை பின்தொடர்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.